காலையில போறது. ஆனா அதுல ஒண்ணும் எஃபெக்ட் கிடையாது, அதுவும் தெரியும் எனக்கு. நான் வந்து அதுக்கு இறை நம்பிக்கையோட இன்னும் நான் செய்யல, நான் இறை நம்பிக்கையோட செய்யல. இது பாழ்பட்டு போகுதே, இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு காரியத்தால மாற்று மதத்தார்களோ மாற்று சகோதரர்களோ மாற்று நண்பர்களோ இந்த மாதிரி ஒரு கேவலப்படுத்துறாங்களே அப்படின்ற வேதனையில இதை சொல்லி,
ஏன்னு நல்ல சுரண வர்ற மாதிரி கேளுங்க.
வேதனையில இதை சொல்லி இதுக்கு ரெக்டிபிகேஷனுக்கு ஏதாவது நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா நாங்களாம் தைரியமா உள்ள வரோம்.
இதுக்கு பதிலே சொல்ல வேணாம்.
நான் வந்து கருப்பு சட்டக்காரன், நான் வந்து திறந்த, நான் வந்து கருப்பு சட்டக்காரன், நான் வந்து கொள்கை திறந்த கொள்கை, எந்தெல்லாம் போல்டா உங்களை மாதிரி நான் போல்டா அடிச்சுட்டு போயிட்டு இருக்க ஆள் நான்.
கண்டிப்பா. ஆ
நான் உங்களுடைய புத்தகங்கள்லாம் நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கேங்க. நபி திருமணம் ஏன் அதெல்லாம் படிச்சிருக்கேன். இப்போ வந்து அடுத்தது இந்த நபி வழி திருமணம்னு ஒரு புத்தகம் கொடுத்தாங்க, ஒரு ஐயா கொடுத்தாரு, படிச்சாரு. அதுக்கப்புறம் மத்த இதெல்லாம் இயேசு இறை மகனா அந்த புத்தகங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் உங்களுடைய அடியாருக்கு அப்புறம் உங்க புத்தகங்களை தான் ரொம்ப விரும்பி படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நாசம் பண்ணிடுறீங்களே, எந்த நம்பிக்கையில நான் உள்ள வர்றது, நான் இங்க எனக்கு அந்த கதி தானே அப்படிங்கிற ஒரு வேதனையில தான் இதெல்லாம் சொல்லிட்டு வரேன்.
ஆ கரெக்ட். இன்னும் நல்லா கேளுங்க,
இதெல்லாம் இந்த ஒரு வேதனையில இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இன்னும் நல்லா கேளுங்க. இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். உங்க சரி சரி, இல்ல இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கு, வேணாம், சரி வேணாம், அவர் சர்ச்சை மாதிரி வேணாம். ஓகே, அதுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ரெண்டு கேள்வி பெண்டிங்கா இருக்குல்ல, சொல்லிடுவோமா? கேட்டதற்கு என்ன இல்ல, கேட்டது பெண்டிங்கா இருக்கு. கரெக்ட். அதாவதுங்க ரைட், அதாவது அப்படி அதாவது இல்ல இல்ல வந்தா, அதாவது Islam ங்கிறது பிறவியில வர்றது கிடையாது. இல்ல இல்ல, ஏத்துக்கிட்டு வர்றது தானே. நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா நீங்க முஸ்லீமும் முஸ்லீமுக்கு பிறந்த அவன் முஸ்லீம் இல்ல, அவனை திருத்துங்க நீங்க. ஏன் அங்க அட கொள்கைக்காக என்ன பாருங்க, பாருங்க, ஒரு கொள்கைக்காக நீங்க திராவிட பாரம்பரியத்துல வந்துட்டு பெரியாருக்கு அடி உழுவாத அடியா, அதை நீங்க பேசக்கூடாது, வெட்டிடுவான்னு பேசக்கூடாது, வெட்டிட்டு போடலாம், லட்சியத்துக்காக வெட்டு போடுவோமே. சரி, அதான் சொல்றேன். அப்படி வந்திருக்கீங்களா நீங்க?
நாங்க கருஞ்சட்டைக்காரர்கள், நாங்க வந்து கருப்பு பட்டாளம்.
நீங்க அதை சொல்ல வேண்டாம். ஏன்னா
எங்களுக்கு அந்த வெட்டு குத்து அதெல்லாம் செகண்டரி, எங்களுக்கு எங்களுக்கு அதெல்லாம் செகண்டரி.
வாங்க இப்ப. சரி, அப்ப நான் என்ன சொல்றேன், வாங்க நம்ம சேர்ந்து வெட்டு போட்டுக்கிட்டு சொல்லுவோம் வாங்க.
எனக்கு அகிம்சைக்கு வரணும் அப்படிங்கறதால தான் இங்க வரோம்.
ரைட், ஓகே, சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
சார் சார் ஒரு விஷயம் தெரியுங்களா? அவரை பாதுகாத்துக்கு தான் நம்மள முன்னாடி உட்கார வச்சிருக்காரு.
அதாவது அவர் சொல்லக்கூடிய நிலைமை சில பகுதியில் இருக்கிற வாஸ்தவம் தான். ஆனா இங்க வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள்லாம் நீங்க சொன்னீங்கல்ல, அவ்வளவு இருந்து விடுபட்டவர்கள். நீங்க விளங்கிட்டு வந்திருக்கிற முஸ்லீம் சகோதரர்கள்லாம் எங்களுடைய அந்த பதினஞ்சு வருஷ பல சகோதரருடைய கூட்டு உழைப்பின் மூலமாக நீங்க சொன்ன அந்த தர்கா அதையெல்லாம் முழுசுமா விடுபட்ட சகோதரர்கள்லாம் வந்திருக்காங்க. அதனால பாதுகாக்கிறதுக்கு இல்லை, வழங்குதா? ஆனா பாதுகாக்கிறதுக்கு தேவை அந்த மாதிரி நிலைமை இருக்குது, இங்க இல்ல, இந்த அரங்கத்துல இல்ல. சரி, அடுத்து இந்த பெண்டிங் கேள்வி என்னன்னா, ஒரு அழகான கேள்வி கேட்டார், ரொம்ப நேரம் கேட்டு சொல்லாம இருக்கிறோம். நீங்க கடவுளை மட்டும் அவன்கிறீங்க, நபியை மட்டும் அவர்கள்ங்கிறீங்களே, ஒரு நல்ல கேள்வி தானே கேட்டாரு, நம்ம பதில் சொல்லல, வேற கேள்வி வந்துருச்சு.
என்ன ஏதாவது அவர் கேட்டா நீங்க நம்ம கேட்கல, நீங்க பார்க்க வேணாம். கேட்டவரை போயிட்டாரா? சரி சரி, தெரிஞ்சுக்கிற வேண்டியதான். சரி, அதாவதுங்க இது கொஞ்சம் வளவலன்னு சொல்ல நினைக்க கூடாது, சிலது அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப Tamil மொழியை பொறுத்த வரைக்கும் இந்த மரியாதை கொடுக்கறதுக்காக அந்த அவர்கள் இவர்கள்ங்கிறம இது சங்க காலத்துல இலக்கிய காலத்துல கிடையாதுங்க. விளங்குதா? நம்ம இப்ப நவீன காலத்துலதான் இந்த அவர்கள்லாம் உருவானுச்சு. அந்த காலத்துல என்னன்னா ஒருமே பன்மை தான் Tamil ல இருந்துச்சு. ஒரு ஆளு மன்னனா இருந்தாலும் சரி அப்பனா இருந்தாலும் சரி அவன் தான். ஒரு ஆளை சொன்ன அவன், அவருங்கிறது பண்ண முதல் வழங்கிடணும். அவருங்கிறதே ஒரு ஆளுக்கு சொல்லக்கூடாது Tamil இலக்கணப்படி. அவன் தான் ஒருத்தன், அவர் தான் பலர். அது பத்தான்னு இவன் கல் வேற போட்டுக்கிட்டான், அவர் வேற, அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா வேற அவர்கள் வேற சேர்த்துக்கிட்டான். இது உண்டாயிடுச்சு. அதனாலதான் சங்ககால இலக்கியங்கள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வள்ளுவன் சொன்னான், திருவள்ளுவர் அவர்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு திருவள்ளுவர் அவர்கள் சொன்னார்கள் சொல்றதில்லை. வள்ளுவன் சொன்னான், லெனின் என்ன சொன்னான், இப்படித்தான் அந்த காலத்துல எல்லாம் அந்த இலக்கியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டுச்சுங்க. இந்த தலைவர்களுக்கு அதிகமாக மரியாதை கொடுத்து கும்பிடு போடக்கூடிய சமுதாயமாக Tamil சமுதாயம் மாறின பிறகு, காலில் விழுகிற அளவுக்கு வந்த பிறகு இந்த அவன்கிறது பத்தாம ஒரு ஆளையே அவர் தான், அதுவும் பத்தாம அவர்கள் தான், அதுவும் பத்தாம மாண்புமிகு வணக்கத்திற்குரிய என்று என்ன நடைமுறையெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சான். அதனாலதான் பழைய இலக்கியங்கள்ல வள்ளுவனை பத்தி சொன்னாலும் அவன் தான் சொல்லுவாங்க, கம்பனை பத்தி சொன்னாலும் இன்னைக்கு கம்பனை பத்தி அவன் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். கோவலன் சொன்னா கோவலன் தான் சொல்றோம். இன்றைக்கு நீங்க கம்பனை பத்தி பேசினா எப்படி மேடையில பேசுவீங்க? அன்பின் மிகுதியால் சொல்றதும் ஒண்ணு இருக்குது, அது அது காதலன் காதலுக்குள்ள சொல்லிக்கிறாங்க, அது ஒண்ணு இருக்குது. மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துலையும் கூட கம்பன் என்ன சொன்னான்னு சொல்லுவோம், அதே வாயி கருணாநிதி என்ன சொன்னான்னு சொல்ல முடியாது இன்னைக்கு. அவங்கதான் இன்னைக்கு ஒரு மேடையில இன்னைக்கு பேர்த்து கம்பன் என்ன சொன்னான்னு சொல்லுவோம், அண்ணாதுரை என்ன சொன்னான் சொல்ல முடியாது. அண்ணா அவர்கள் என்ன சொன்னார்கள் போட்டா தான் இன்னைக்கு ஒத்துக்குருவோம். ஏன்னு கேட்டா நம்ம அப்படிப்பட்ட காலத்துல Tamil ஐ கெடுத்து மாத்தி வச்சிருக்கிறோம். ஆனா உலகத்துல உள்ள எந்த மொழியிலையுமே இது ஒண்ணும் கெடல. அரபிலையெல்லாம் நபியா இருந்தாலும் அவன் தான், அரபில அல்லாவுக்கு அவன் தான், சைத்தானுக்கு அவன் தான். இன்னைக்கு மாறல அரபில. Tamil ல என்ன பண்ணி போயிருச்சுன்னா மாறி போச்சு. அதாவது ஒரு ஆளையே பலர் மாதிரி சொல்லக்கூடியது. இதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். இதுல இப்ப இறைவனை பற்றி குறிப்பிடக்கூடிய அம்சம் இருக்குல்ல, சங்ககால இலக்கியங்கள்ல எல்லாம் அவன் தான் குறிப்பிடப்படுது இறைவனை பற்றி. இறைவனை பற்றி அறிமுகப்படுத்தக்கூடிய கவிதைகளை எடுத்தாலும் எல்லாம் அவன் இவன் தான் சொல்லப்படும் பழைய கவிதைகள்ல. அப்ப கடவுளை பற்றிய வார்த்தை இப்படியே Tamil ல வந்ததுனால அதை மாற்றாமல் அப்படியே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மரியாதை எல்லாம் இந்த மொழியில நுழைஞ்ச பிறகுதான் தமிழ்நாட்டுக்குள்ள Islam வருது. அப்ப நபியை பத்தி பேச வரும்பொழுது அவருக்கு ஒரு வார்த்தை இருக்காது இலக்கியங்கள்ல. அப்ப எல்லாரும் எப்படி சொல்றாங்களோ அப்படித்தான் அவரை பத்தி சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப நபி மனிதர்களை அவர்கள் அழைக்கக்கூடிய காலத்துலதான் நபிகளை பற்றிய அறிமுகம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்குது. அப்ப எல்லாரும் எப்படி சொல்றாங்க, தலைவர்களை அவர்கள் சொல்றாங்க, நபிகள் நாயகம் அவர்கள் விட்டோம்.
கடவுளை பத்தி சொல்லக்கூடியதை புரட்டி பாத்தீங்கன்னா அன்றைய இலக்கியங்கள்ல அவன் தான் இருக்கும். இது ஒரு காரணம். ரெண்டாவது, இப்ப கூட அல்லாவை அவர்கள் மாத்திக்கலாம், இவங்க மாத்திர மாதிரி. இப்ப முஸ்லிம் அறிஞர்கள் ஒரு கட்டத்துல கூடி என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இப்ப முக்கியமான பிரச்சனை அவன்கிறதுனால மரியாதை குறைவுன்னு கிடையாது, நடைமுறையில உண்டாக்கிட்டாங்க. மொழி அடிப்படையில் அது ஒண்ணு மரியாதை குறைவு கிடையாது, ஒரு ஆளை குறிக்கிறதுக்கு உள்ளதுதான். இப்ப அவர்கள் மாத்தி விட்டோம்னா இப்ப கடவுள் ரொம்ப பேர் இருக்கான்னு நினைச்சிருவானே. ஓரிரை கொள்கை அது மரியாதை விட முக்கியமானது. கடவுள்கிறத கடவுள் அவர்கள் சொன்னார்கள்னா எந்த கடவுள் பண்றான்? இப்ப ஏற்கனவே கடவுளை பத்தி அவன் இவன் சொல்ற காலத்திலேயே நிறைய கடவுள் உண்டாகி போச்சு. இப்ப கடவுளுக்கு போய் அவர்கள் சொல்ல ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், இப்போ கடவுள் சொன்னார்கள்னா நிறைய இருக்காங்க போல இருக்க. இப்ப நிறைய இருக்கான்னு வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சங்க காலத்துல எப்படி அவன் இவன் சொன்னீங்களோ அப்படியே இருந்துட்டு போகுதுன்னு சொல்லி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் Tamil அறிஞர்கள் முடிவு பண்ணி சொன்னாங்க. அது நல்ல அறிவுபூர்வமாக இருந்துச்சு, எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம். அதான காரணமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அடுத்தது ஐயாவுடைய ரெண்டு கேள்வி பெண்டிங் சொன்னேன்ல, ஐயாவுடைய நாலு கேள்வியில ஒரு கேள்வி பெண்டிங் இருக்கு. ஏன்னா கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் இல்லாம விட்டுட்டோம்னா, கேட்கப்படாம விட்டா கெட்ட பேர் வராது. கேட்டாரு அது ஒண்ணுக்கு மட்டும் விட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. கேட்காட்டி உங்க உள்ளத்துல இருந்துரும். கேட்டதையெல்லாம் எல்லாத்துக்கும் வெளிப்படுத்தியாச்சு, அதுக்காக அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருது. ஐயா கேட்ட கேள்வியில என்னன்னா, இந்த பலதார மணம், நிறைய கல்யாணம் பண்ணிக்க, எத்தனை எத்தனை பொண்டாட்டி கட்டிக்கன்னு Islam சொல்லுதுன்னு. இது கொஞ்சம் விவரமா நீங்க புரிஞ்சுக்கணுங்க. Islam வந்து நிறைய கல்யாணம் பண்ணிக்கலாம் கட்டளை எல்லாம் போடல. ஆனா ஒண்ணு, ஆண்கள் பெண்களுடைய உடற்கூறுகளையும் அவர்களுடைய மனநிலைகளையும் கருத்துல கொண்டு இந்த நேர்ம தேவைன்னு இருந்தா, உடல் ரீதியான தேவைன்னு இருந்து வசதியும் இருந்து நேர்மையாக நடந்து கொள்வான்ங்கிறது இருந்தால் அவர்கள் தான் ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணிக்கலாம் Islam அனுமதிக்கிறது வாஸ்தவம் தான். அதை சொல்றதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி, விமர்சிக்கிறதுக்கு இல்லை. இந்த நாட்டு அரசாங்கம் ஒரு புள்ளி விவரம் வெளியிடுது. அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்து கொண்டவர்கள்ல எல்லா எல்லா மதங்கள்லையும் குஷ்வந்த் சிங் கூட சமீபத்தில் அந்த அறிக்கையை வந்து விடுதலை பத்திரிகையில அதை எழுதியிருந்தார் ஒரு கட்டுரையில கூட. குஷ்வந்த் சிங்குடைய கட்டுரையை ஒரு ரெண்டு பத்து நாளைக்கு முந்தி கூட விடுதலையில அந்த ஆர்டிகலை நான் பார்த்தேன். அரசு வெளியிட்ட புள்ளி விவரத்துல வேற வேற சமுதாயம்லாம் பதினாறு சதவீதம், இருபது சதவீதம், மலைவாழ் சமுதாயம் வந்து முப்பது சதவீதம், இப்படி பல பலதார மணம் பண்றாங்க. இருக்கிறதுலயே ஒண்ணுக்கு மேல கம்மியா திருமணம் பண்ணது முஸ்லீம்கள். புள்ளி விவரத்தை சொல்றேன். முஸ்லீம் செஞ்சது Islam ங்கிறதா சொல்ல வரல. Islam அதை ஒரு புருஷா ஊக்குவிச்சு கண்டிப்பா பண்ணுன்னு சொல்லியிருந்தா இவன் நிறைய பண்ணிட்டு போயிருப்பான். இதை நீங்க விளங்கிக்கணும். ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள்ல பிரமுகர்கள்ல இருந்து சாதாரண ஆள் வரைக்கும் ரெண்டாவது கல்யாணத்தை விட்டுருங்க, சின்ன வீடு செட்டப் பண்றான்னா அவனுக்கு இந்த நாட்டுல என்ன தண்டனை கொடுக்குறாங்க? கல்யாணம் பண்ண வேணாம், சரி ஓகே, இவனுக்கு மட்டும் சட்டம் இருக்கு இல்ல. சின்ன வீடு செட்டப் பண்ற ஆள் யாராவது உண்டா? பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்டு சட்ட விரோதமான மனைவிகள் இருக்காங்களா இல்லையா? கருணாநிதியில இருந்து ராம்விலாஸ் பஸ்வான்ல இருந்து இப்பவும் தமிழ்நாட்டு முதலமைச்சர்.